ஒரு காலத்தில் நக்கீரன் பத்திரிகை அச்சடிக்க முடியாமல் முரசொலி அச்சகத்தில் அச்சடிக்கப்பட்டு முரசொலி கட்டில் போச்சு. போச்சா போலியா? இப்போ நீங்கள் சம்மன் கொடுக்குறீங்க.
அப்ப நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து பேசலாமே சார். நம்ம இப்போ டிஎம்கே அவங்க கிட்ட பேசலாம் இல்ல சார், இந்த மாதிரியான விஷயங்கள்
ஆமாம், நீங்கள் கூட கூட்டிகிட்டு போய் அங்கே வாசலில் நிறுத்தி பேசி முடிச்சு கூப்பிட்டு வந்துடுறது. திருப்பி திமுக தலைமைக்கு இது தெரியாதா? இவர் போய் அங்கே போய் வாசல் நின்று வாசல் கூட்டிகிட்டு பேசணுமா, இல்லை கோலம் போட்டு பேசணுமா? ஒரு அரசு நடத்தவர்களுக்கு இதெல்லாம் தெரியாதான்னு கேட்குறேன். அரசு உளவுத்துறை இருக்குது, உள்துறை இருக்குது, ஆலோசகர்கள் இருக்காங்க, சிஎம் செக்ரட்டரி இருக்கார், சிஎம்முக்கு ஒரு பெரிய அதிகார வர்க்கம் இருக்குது, அவங்களுக்குலாம் தெரியாதான்னு கேட்குறேன். பிரகாஷை நான் 4 மணி நேரம் விசாரித்து செல்போனை பிடுங்கி டார்ச்சர் பண்ணது அப்போ யாரை? பிரகாஷை இல்லை, கோபால. பிரகாஷ் வேற, கோபால் வேறையா? ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே, உதயநிதி அவர்களே, இவர்களெல்லாம் காப்பாற்ற மாட்டாங்க. உங்களை காப்பாற்றினவன் கோபால். வாழ்நாள் முழுவதும் திமுக எதிர்ப்பு யார்? சவுக்கு சங்கர். பிஜேபிக்கு பின்னணியில் இருந்துட்டு அதிமுக அவனே உங்களால் ஒன்றும் பண்ண முடியலையே, அவன் மீண்டும் வரப்போகிறானே, என்ன பண்ணுவீங்க? ஆட்சி உங்களுக்கு 50 வருஷம் சொந்தமானது அல்ல. இந்த அதிகாரிகளும் 50 வருஷம் சொந்தமானது அல்ல. நேருவும் ஏவா வேலுவும் உங்களுக்கு துரைமுருகனும் 50 வருஷம் சொந்தமானவர்கள் அல்ல. கவனத்தில் வச்சுக்கோங்க. ஜெயலலிதா மேக்கப் போடும்போதே மவுண்ட் ரோட்டில் இங்கே மறியல் போட்டுருவான், கேட்டெல்லாம் பப்ளிக் நிறுத்திடுவான். 91ல் ஜெயலலிதா கிடைச்சது 96 என்னாச்சு? டெபாசிட் போச்சு. எங்கே போச்சுன்னே தெரியல. 5 வருஷம். இப்படியெல்லாம் பல வரலாறு இருக்கு.
Tamizha Tamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha Pandian சார் தான் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். சார், என்ன சார் நக்கீரன் பிரகாஷ் அவரை வந்து சம்மன் கொடுத்து விசாரணைக்கு கூப்பிட்டுட்டு போய் 4 மணி நேரம் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க.
4 மணி நேரம் செல்போனை பிடுங்கிட்டாங்க.
செல்ஃபோனை பிடுங்கி வச்சு என்ன சார் நடக்குது? என்ன ரீசனு?
அம்மா, இப்போ நக்கீரன் பத்திரிகையை பொறுத்தவரை இப்போ இந்த செய்தியின் மூலம் நமக்கு ஒரு செய்தி மீண்டும் உறுதியாகுது. நக்கீரன் திமுகவுக்கு ஆதரவு பத்திரிகை அப்படிங்கிற ஒரு தளம் இப்போ இல்லை. ஏன்னா நக்கீரன் பத்திரிகை மீது சமன் கொடுக்கப்பட்டு அந்த நிருபர் தாமோதரன் பிரகாஷ் மூத்த நிருபரை 4 மணி நேரம் டார்ச்சர் பண்ணியிருக்காங்க.
அவங்க இது மாதிரி கள்ளக்குறிச்சி சம்பவம் எழுதியிருக்காங்க. அப்புறம் வந்து ஸ்ரீமதி வழக்கு எழுத கள்ளச்சாராயம்.
ஸ்ரீமதி வழக்கு, கள்ளச்சாராயம், கல்வராயன் மலை கள்ளச்சாராயம், 2 வழக்கம் விழுப்புரம் தான் எஸ்பி ஆஃபீஸ்.
ஆமா.
அப்போது உண்மையாகவே கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி விஷயம் அது வந்து கொலை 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 பல முறை நிரூபிக்கப்பட்டது, பல முறை நிரூபிக்கப்பட்டாச்சு.
ம்.
ஆனால் ரவிக்குமாரனுடைய வசதி வாய்ப்பு பணம் இதை அங்கே இருக்கக்கூடிய இப்போ கார்ப்பரேட் அமைச்சர் ஏவா வேலு அவர் என்ன பண்ணுறாரு, இதை ரவிக்குமார் வந்து RSS BJP உடைய பின்னணியில் உள்ளவர். இவருக்கு ஆதரவாக ஏவா வேலு திமுக லாபியில் அதை காலி பண்ணுறார். நக்கீரன் தோண்டுது, நக்கீரன் தோண்டி எடுக்குது.
ஓகே. ம்.
அதில் கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் பூரா தலித் இளைஞர்கள், கள்ளக்குறிச்சி சுற்றி இருக்கிற தேடி தேடி அவங்களுக்கு தான் பிடிக்குது. அப்போது இதில் நிறைய முரண்பாடு இருக்குது. திமுக ஆட்சி மிகப்பெரிய அவப்பெயர் கெட்ட பெயரை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஒன்று, நீங்கள் இப்போ நக்கீரன் கோபாலனை திமுகவை கண்டித்து இப்போ தலையங்க எழுதியிருக்கார்.
ஆமாம் சார். ஆமாம்.
கோமதி அந்த அம்மா வந்து சிபிசிஐடி டிஎஸ்பி, அந்த அம்மா ஒரு பெரியார் இயக்க குடும்பத்தை சார்ந்தவர். அந்த அம்மா சம்மன் அனுப்பலை.
ம்.
அந்த அம்மாவுக்கு சம்மன் அனுப்ப சொல்லி எங்கள் ஐஜி அன்பு தான் அந்த அம்மாவுக்கு உத்தரவு கொடுத்துருப்பார்.
சரி.
ஐஜி அருளுக்கு திமுகவினுடைய தலைமை உளவுத்துறையிலிருந்து தகவல் போயிருக்கு. அப்போது நக்கீரன் பத்திரிகை மற்றும் எந்த பத்திரிகையும் நடுநிலையாக உண்மையை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறதா திமுக? இப்படி ஒரு கேள்வி வருதா இல்லையா?
ம்.
அப்போது நீங்கள் பிஜேபி ஆதரவாளராக இருந்து அதிமுக ஆதரவாளராக இருந்து சவுக்கு சங்கரே நீங்கள் 5 மாதத்துக்கு மேலே ஜெயிலில் வைக்க முடியல. எல்லா கேஸும் விடுதலை ஆகுது. அவர் ஊட்டியிலிருந்து சேலம் வந்த பிறகு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறாரு.
ம்.
உங்களுடைய காவல்துறையினுடைய அதிக அதிகாரமே இவ்வளோதான், இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியல. இப்போ சவுக்கு பெயிலில் வர போகிறாரு. பெயிலில் வந்து திமுகவை தோண்டி தோண்டி அடிக்க போகிறார் திருப்பியும்.
திருப்பியும்.
இதுதான் அதிகபட்சம். இவ்வளோ பெரிய அதிகாரத்தை வைத்திருக்கிற நீங்கள் அதிகபட்சம் செய்யக்கூடிய காரியமே இதுதான். இப்போ கள்ளக்குறிச்சி மேற்றம் ஸ்ரீமதி மேற்றம் நக்கீரனுடைய நேர்மைக்கு கிடைத்த பரிசு இல்லையா? வேற எந்த பத்திரிகை அதை பற்றி பதிவு பண்ணுறதே இல்லை.
ம்.
ஜூனியர் வேர்டா நீங்கள் 3 தலைமுறை பத்திரிகையாளர் யார்? எஸ்.எஸ். வாசன்,
ம்.
வாசன், பாலசுப்ரமணிய, இப்போ சீனிவாசன். 3 தலைமுறை பத்திரிக்கை, மிகப்பெரிய நெட்வொர்க்கு, இந்தியா முழுக்க இருக்க நெட்வொர்க் இருக்குது. நீங்கள் பொட்டு சுரேஷ் காலில் போய் விழுந்தீங்க. யார் காலில்? பொட்டு சுரேஷ் காலில் விழுந்தீங்க.
பொட்டு சுரேஷ்.
வரலாறு மறந்துடாது. இவ்வளோ பெரிய நிறுவனம் எது? ஜெமினி சினிமா. ஒரு குழந்தை சினிமா சுற்றும் பார்த்தீங்களா?
2 குழந்தை.
மிகப்பெரிய ஜாம்பவான் எஸ்.எஸ். வாசன். வாசனுடைய மகன் எஸ்.எஸ். பாலசுப்ரமணியன், வாசனுடைய சன்னு, பெரிய ஜாம்பவான். அவரெல்லாம் குறையே சொல்ல முடியாது. இந்த பத்திரிகை உலகத்தினுடைய பெரிய வழிகாட்டி அவர். அடுத்து இப்போ சீனிவாசன். 3 தலைமுறை பொட்டு சுரேஷ் போய் சரண்டரானீங்க.
ம்.
மதுரை வந்தீங்கன்னா உங்களை அடிப்பான் நான் வந்தால். திமுக ஆட்சி 2006-11 பொட்டு சுரேஷை பற்றி ஆர்டிக்கல் வருது.
சரி,
ஆர்டிக்கல் வந்த பிறகு நீங்கள் வழக்கு போடுறாங்க. மதுரையில் கோர்ட்டுக்கு போனோம். கோர்ட்டுக்கு போனால் அங்கேயே ரவுடி பயலுக்கு அடிப்பானுங்க. யாரை? ஜூனியர் உடன் ஆசிரியர், இணையாசிரியர், துணை எல்லாத்துக்கும் உதவிகளுக்கு. அதோட மன்னிப்பு கடிதம் போட்ட பத்திரிக்கை தான் ஜூனியர் விகடன். ஆனால் நக்கீரனுடைய வரலாற்றில் பல உயிர் போயிருக்கு. மனித உயிர்களை தியாகம் செய்து இந்த பத்திரிகை நிற்கிது. செல்வராஜ், நீங்கள் ஏன் அங்கே நீங்கள் நிருபர் நிறைய நிறைய பேர் ஜெயிலில் அடி உத குத்து விட்டு பல உயிர். நக்கீரன் பிரிண்ட் பண்ணி கொடுத்த பிரிண்டர் சண்முகம் அவரெல்லாம் போலீஸ் அடிச்சு கொள்ளுது. எவ்வளோ கொடுமை பாருங்கள். இதை விட நீங்கள் கோபாலனுடைய மனைவியின் தகப்பனார் விருத்தாச்சலம் பாண்டியன், அவர் அதிமுகவை சேர்ந்தவர். இந்த ராட்சசி ஜெயலலிதா, நான் சொல்லலை, சொன்னது. சங்கராச்சாரியார் சிறையில் பிடிச்சி போட்டாங்கன்னு தகவல் சொல்கிறாங்க சோவுக்கு. சங்கராச்சாரியார் கைது ஜெயலலிதா, இந்த ராட்சசி இன்னும் அடங்கலையா? சோ வார்த்தை. அதுதான் நான் கடன் வாங்கி சொல்கிறேன். இந்த ராட்சசி ஆட்சி காலத்தில் கோபாலனுடைய மாமனார் மரணம் எவ்வளோ வேதனையான விஷயம். அப்போது இதெல்லாம் இந்த பத்திரிகைக்காக கொடுத்த விலை. இந்த பத்திரிகை நக்கீரன்கிற அந்த பத்திரிகை உயிர் தியாகம் செய்து நிற்கிது. ஆனால் நீங்கள் நக்கீரன் பிரகாச கள்ளக்குறிச்சி மேட்டரில் கள்ளக்குறிச்சி ஒரு இன்வெஸ்டிகேஷன் முடிச்சுட்டு வரும்போது காரோடு கடத்தி கொண்டு போய் கொலை செய்ய முயற்சிக்கிறீங்க. யார்?
எப்போ சார்
ரவிக்குமார் குழு.
இது? எப்போ சார்?
இது ஒரு 6 மாதத்துக்கு முந்தி நடந்தது. விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற பகுதியில் போய் தஞ்சம் கேட்டு சரண்டர் ஆன பிறகு அவர் தப்பிக்கப்படுறார். இல்லைன்னா கடத்தப்பட்டிருப்பார், கொல்லப்பட்டிருப்பார். ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகல, ஜிஹெச்சில் இருந்தார, ஒரு வாரம் இருந்தார ஜிஹெச்சில். திருமாவளவெல்லாம் போய் பார்த்தாரு. அப்போ ஊடகத்துக்கான அறம் என்பது எங்களுக்கு விருப்பெல்லாம் கிடையாது. எங்கே தப்பு நடக்குதோ அதை சொல்லுவோம். இதுதான் ஊடக அறம். பொள்ளாச்சி பாலியல் வழக்கு அதிமுக நக்கீரனில் வெளியே வந்திருக்குமா? அது யாருக்கா தெம்பு திராணி இருக்கா அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கு? அதே போல் ஸ்ரீமதி வழக்கு இன்னைக்கு வரைக்கும் ஸ்ரீமதி குடும்பத்துக்கு ஆதரவாக இருக்கிறது பாப்பா மோகன் வக்கீல், நக்கீரன் வக்கீல். அந்த சகோதரி ஸ்ரீமதியுடைய தாயுடைய அதாவது புத்தர சோகம், குழந்தை இறந்தவளுக்கு தான் அந்த வழி தெரியும், குழந்தையை பெற்றவளுக்கு தான் அந்த வழி தெரியும், படிக்க வச்சவளுக்கு தான் அந்த வழி தெரியும். நீங்கள் அதை கடந்து அடுத்த விஷயத்துக்கு போயிட்டீங்க. அப்போது இவ்வளவு விஷயங்கள், சங்கராச்சாரியார் கைது, இப்படி நக்கீரன் ஒரு பத்திரிக்கை தான் இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசத்தினுடைய தமிழ்நாட்டு பிதாமக பல வரலாறு பல விஷயங்கள் வெளியில் கொண்டு போனது நக்கீரன் தான். ஒரு காலத்தில் நக்கீரன் பத்திரிகை அச்சடிக்க முடியாமல் முரசொலி அச்சகத்தில் அச்சடிக்கப்பட்டு முரசொலி கட்டில் போச்சு. போச்சா போலியா? இப்போ நீங்கள் சம்மன் கொடுக்குறீங்க, உங்களுக்கு எதிராக இப்போ எழுத வேண்டிய தேவை வந்திருக்கு.
இல்லை, இவங்களுக்கு எதிராக பேசினதுனால இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்.
அப்போ திமுகவை பற்றி எந்த விமர்சனம் பண்ணக்கூடாதா? நீங்கள் கருணாநிதி ஸ்டைல் எப்படின்னா,
அப்ப நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து பேசலாமே சார். நம்ம இப்போ டிஎம்கே அவங்க கிட்ட பேசலாம் இல்லை சார், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்.
ஆமாம், நீங்கள் கூட கூட்டிகிட்டு போய் அங்கே வாசலில் நிறுத்தி பேசி முடிச்சு கூப்பிட்டு வந்துடுங்க திருப்பி. அம்மா, திமுக தலைமைக்கு இது தெரியாதா?
அதான் நானும் கேட்குறேன்.
இவர் போய் அங்கே போய் வாசல் நின்று வாசல் கூட்டிகிட்டு பேசணுமா, இல்லை கோலம் போட்டு பேசணுமா? ஒரு அரசு நடத்தவர்களுக்கு இதெல்லாம் தெரியாதான்னு கேட்குறேன். அரசு உளவுத்துறை இருக்குது, உள்துறை இருக்குது, ஆலோசகர்கள் இருக்காங்க, சிஎம் செக்ரட்டரி இருக்கார், சிஎம்முக்கு ஒரு பெரிய அதிகார வர்க்கம் இருக்கு, அவங்களுக்கு தெரியாதான்னு கேட்குறேன். பிரகாஷை நான் 4 மணி நேரம் விசாரித்து செல்போனை பிடுங்கி டார்ச்சர் பண்ணது அப்போ யாரை? பிரகாஷை இல்லை, கோபால. பிரகாஷ் வேற, கோபால் வேறையா? ஏமா, ஒரு நிறுவனம் என்பது 100 பேரை 1000 பேரை கொண்டதான் நிறுவனம். ஒருவருக்கு வந்தாலும் இடையூறு அந்த நிறுவனத்துடைய அப்போ நீங்கள் கருணாநிதி பாலிசி எப்படின்னா அனைத்து கட்சியோடையும் தொடர்பு இருப்பார்.
உண்மை. ம்
ஒரு பெரிய எம்ஜிஆருடைய நிழல் யார்? ஆரம் வீரப்பன் டெய்லி கலைஞர்கிட்ட பேசுவார். யாருக்காவது தெரியுமா அது?
ம் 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 ம்
ஆரம் வீரப்பன் யாருடைய கணக்கு புள்ள? எம்ஜிஆருடைய கணக்கு புள்ள, எம்ஜிஆருடைய விசுவாசி, எம்ஜிஆரோடு தொடர்ந்து பயணிப்பவர், எம்ஜிஆர் அமைச்சரவையில் அமைச்சர்.
ம் கலைஞர் அவர்களோட.
ஆனால் யாரோட தொடர்பில் இருப்பார்? கருணாநிதி எல்லாத்தோடையும் பேசுவார். அதுதான் கருணாநிதி. நீங்கள் கருணாநிதியை எனக்கு பிடிக்காது, ஈழ துரோகம், காவிரி துரோகம், கச்சத்தி இப்படி எனக்கு பிடிக்காது. ஆனால் அந்த ஆளோட உழைப்பை மதிக்கணும்.
அரசியல்னு வரும்போது அவர் கரெக்டா அதுல இருந்தாருன்னு சொல்லு.
95 வயது வரை அந்த திமுக சாம்ராஜ்யத்தை தூக்கி நிறுத்துவதற்கு அந்த உழைத்த உழைப்பை நம்ம மறந்துடக்கூடாது. நீங்கள் ஜோதிபாசு 5 முறை 6 முறை முதலமைச்சர் எங்கே? வெஸ்ட் பெங்காலில். அவர் உயிரோடு இருக்க வரைக்கும் யாரும் அங்கே கட்சியை நடத்த முடியல. அதே போன்று இந்த கருணாநிதி தமிழனுக்கு நீங்கள் துரோகம் செய்யாமல் இருந்தால் எம்ஜிஆர் கிடையாது, ஜெயலலிதா கிடையாது, ஓபிஎஸ் கிடையாது, இபிஎஸ் கிடையாது, விஜயகாந்த் கிடையாது, யாரும் கிடையாது, எல்லா கட்சியும் ராமதாஸ் கிடையாது, கொடியாவத்து கோமணம் கட்டிட்டு போக சொல்லியிருக்கலாம். ஆனால் 6-7 கோடி தமிழர்களும் நீங்கள் கருணாநிதியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பான். ஆனால் உங்களுடைய அரசியல் அழிவு, உங்களுடைய அரசியல் துரோகம், கருணாநிதியுடைய அரசியல் துரோகம், பல தலைவன் வந்தான், எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய நிலைமை ஆகிப்போச்சு கடைசியில். இப்போ விஜயகாந்த் பொண்டாட்டி வரைக்கும். ஜோதிபாஸ் அப்படியே சொன்னார். ஜோதிபாஸ் இருக்க வரை நீங்கள் வெஸ்ட் பெங்காலில் எந்த கட்சியும் கிடையாது, எதிர்கட்சியே கிடையாது. அதுதான் ஜோதிபாஸ். கம்யூனிஸ்டம் அங்கே வெஸ்ட் பெங்காலில் எதிர்த்து பேசுவதற்கு ஆள்லாம் பண்ணி வச்சுருந்தார். அந்த மக்கள் மூலம் கொண்டாடுதான். அதே போல் உங்களை கொண்டாடி இருக்கணும். பெரியாரே கொண்டாடியதை போல் உங்களை கொண்டாடி இருக்கணும். உங்களை கொண்டாடலையா?
சுயநலம், சுயநலம். ஆனால் உழைப்பு, நீங்கள் திமுக கட்சியை இன்று வரை முழுமையாக வைத்திருப்பதற்கு கருணாநிதியினுடைய அந்த உழைப்பு தான். ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கார், உதயநிதி துணை முதலமைச்சராக போகிறார், அமைச்சராக இருக்கார், ஏவா வேலு இருக்கார், துரைமுருகன் இருக்கார், KN Nehru இருக்கார்.
KN Nehru இருக்காரு
எல்லாம் கார்பரேட்டுகள், கட்சிக்காரங்க எல்லாம் கார்பரேட். அண்ணா மறைந்த பிறகு சம்பத்திலிருந்து கட்சி போயிரு என்பதற்காக அண்ணா உயிரோடு இருக்கும்போதே தமிழ்நாடு முழுக்க பல பேரை உருவாக்கி வச்சிருந்தார். மூட்டை தூக்குகிற லோடுமேன், சுமை தூக்குவோர் யார்? இது பெரியசாமி, கீதா ஜீவனுடைய அப்பா தூத்துக்குடி பெரியசாமி, அவரை தான் மாவட்ட செயலாளராக போட்டு வச்சுருந்தார். எவன் வச்சாலும் அங்கே அடிப்பார் அவர். அதே மாட்டு வண்டி ஓட்டுகிற அன்பில் தர்மலிங்கம், மாட்டு வண்டி, இப்படி பல பேரை மதுரை முத்து அடிக்கிட்டே போகலாம். இவர்களை தான் சம்பத்தில் இந்த கட்சி போயிடக்கூடாது என்பதற்காக காப்பாற்றி கொடுத்து கோபாலத்தில் வச்சுட்டு போயிருக்கார் கருணாநிதி. நீங்கள் உங்களை காப்பாற்றுகிற நக்கீரனை வெளியில் தள்ளி விடுறீங்க, தலையங்கம் எழுத வைக்கிறீங்க. உங்களை கலைஞர் டிவி திருமாவேலனுடைய ஜூனியர் உதயநிதிட்டு இருக்கிற செந்திலும் காப்பாற்ற மாட்டாங்க. ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே, உதயநிதி அவர்களே, இவர்களெல்லாம் காப்பாற்ற மாட்டாங்க. உங்களை காப்பாற்றினவன் கோபால், பல கோபால் அவர் பின்னாடி ஒளிஞ்சிருக்காங்க. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவரை அவமானப்படுத்துறீங்க, அவரை சிறுமைப்படுத்துறீங்க. 4 மணி நேரம் சிபிசிஐடி ஆஃபீஸில் உட்கார்ந்து விசாரிக்கிறீங்க. நீங்கள் வாழ்நாள் முழுவதும் திமுக எதிர்ப்பு யார்? சவுக்கு சங்கர் பிஜேபிக்கு பின்னணியில் இருந்துட்டு அதிமுக அவனே உங்களால் ஒன்றும் பண்ண முடியலையே, அவன் மீண்டும் வரப்போகிறானே, என்ன பண்ணுவீங்க?
சார். தாமோதரன்
அவர் தவறான போக்கை நீங்கள் கடைபிடிக்கிறீங்கன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்த நான் விரும்புகிறேன். திமுக இப்போ மைனாரிட்டி ஆட்சி எப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? இத்தனை கூட்டணி கட்சி அங்கே இருக்குது. 21ல் எல்லா கூட்டணி எங்கே இருக்குது? திமுக இருக்குது. அதிமுகவில் தமிழர்களுக்கு எதிரான பிஜேபி கூட்டணி, இந்த கூட்டணி 3% தான் அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்கு. எது? திமுக. அதிமுக திமுக எவ்வளவு வித்தியாசம்?
3% தான்.
3% தான். உங்கள் கூட்டம் எல்லா கூட்டணி இருக்குது. முஸ்லீம், கிறிஸ்துவ, விடுதலை சிறுத்தை, 2 கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், இவர் வேல்முருகன், அத்தனை பேர் இருந்து நீங்கள் எத்தனை சதவீதம் வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், கம்யூனிஸ்ட். ம்
3% தான் வித்தியாசம் அதிமுகவும் திமுகவுக்கும்.
3% தான்.
ம்.
இங்கே அதிமுக யார் இருந்தா? தமிழர்களுக்கு எதிரான பிஜேபி இருந்தது. பிஜேபி இருந்தால் முஸ்லீம் கம்யூனிஸ்ட்டு, சிறுத்தை, சிங்கம், புலி யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. ஆனால் இதை மீறி திமுக 20% ஜெயிச்சிருக்கணும். நாடாளுமன்றத்தில் வாங்கின 48% 58% ஜெயிச்சிருக்கணும். நீங்கள் அப்படி ஜெயிக்கல. அதிமுக திமுக கூட்டணி 3% தான், 26 நெருங்கிருச்சு. உங்களுடைய பாலிசியை நீங்கள் மறுபரிசீலனை செய்யவில்லை என்றால், நீங்கள் நக்கீரன் பிரகாஷுக்கும் கோபால் அண்ணனுக்கும் நேர்ந்ததை போல நேர்ந்துனா கூட்டணி எல்லாம் இப்போ திமுக ஆட்டம் கண்டுட்டு இருக்குது. உங்கள் மகன் உதயநிதி என்ன சொல்கிறாரு? தனிச்சு நிற்கிறக்க தயாராகுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு 236 தொகுதி பொறுப்பாளர்கிட்ட. அதே போல் பத்திரிகை பூரா உங்களுக்கு எதிராக போயிடாமல் பார்த்துக்கொள்ளுங்கள்.
நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து எவ்வளோ ஸ்டான்ச்சான ஒரு சப்போர்ட் வந்து டிஎம்கேக்குன்றது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏன்னா இதே பிரகாஷ் அவர்கள் வந்து ட்விட்டர்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் சார் போடுவார்.
அது வேறு வழி இல்லை. நீங்கள் அதிமுக பக்கம் போக முடியாதுமா, பிஜேபி பக்கம் போக முடியாது. ஒரு வாய்ப்பு திமுக பார்த்தீங்களா? நீங்கள் இப்போ திமுகவுக்கு ஏன் ஆதரவு தளம் இருக்குது, இன்டெலெக்சுவல் ஆதரவு தளம்னா, நீங்கள் பிஜேபி பக்கம் போக முடியாது.
இவங்களும் பையன்
திராவிட இயக்க கொள்கை என்பது எதிரானது. அந்த பக்கம் பிஜேபியோடு கூட்டணி இருந்தால் ஏடிஎம்கே. முஸ்லீம்களுக்கு அதான் நிலைமை, கிறிஸ்துவர்களுக்கு அதான் நிலைமை, கம்யூனிஸ்டுகளுக்கு அதான் நிலைமை, சிறுத்தைக்கும் அதான் நிலைமை, இத்தனை பேருக்கு இதான் நிலைமை. அப்போ இது உங்களுக்கு வாய்ப்பாக நீண்ட காலம் இருக்காது. நீங்கள் பத்திரிகையாளர்களை நீங்கள் பதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எத்தனை பேரை பிடிச்சி குண்டாசில் போடுவீங்க, எத்தனை பேரை தடாவில் போடுவீங்க, பல தட்டா போட்டா எல்லாம் பார்த்துட்டு வந்த ஆட்கள் தான் தமிழ்நாட்டில்.
புரியுது சார். ஊடகவியாளர்கள் இல்லை சார்,
நீங்கள் எவனை ஜெயிலில் போட்டெல்லாம் அவனை வாயெல்லாம் பிளாஸ்டிக் ஒட்டிட முடியாது.
இல்லை சார், ஊடகவியாளர்கள் நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தா மட்டும் போறாது சார். அவங்கள வேலை செய்ய விட்டால் தானே சார் அவங்களும் நேர்மையாக இருப்பாங்க.
அப்போ கள்ளக்குறிச்சி மேட்டரை எழுதவே கூடாதா யாரும்? கள்ளக்குறிச்சி மேட்டரை எழுதக்கூடாதா? இல்லை ஸ்ரீமதி வழக்கு தான் எழுதக்கூடாதா? அப்போ என்ன சுதந்திரம்? நீங்கள் சர்வாதிகாரமா? உயர் நீதிமன்றம் ஒரு அமைப்பு இருக்குது தெரியுமா? உச்ச நீதிமன்றம் ஒரு அமைப்பு இருக்குது தெரியுமா? ஆட்சி உங்களுக்கு 50 வருஷம் சொந்தமானது அல்ல. இந்த அதிகாரிகளும் 50 வருஷம் சொந்தமானது அல்ல. நேருவும் ஏவா வேலுவும் உங்களுக்கு துரைமுருகனும் 50 வருஷம் சொந்தமானவர்கள் அல்ல. கவனத்தில் வச்சுக்கோங்க. திமுக தலைமை, திமுக குடும்பம். நீங்கள் இப்போ கருணாநிதி சிறை கைது செய்யப்பட்ட காலமெல்லாம் தெரியும். ஸ்டாலின் அவர்கள் பெங்களூருக்கு தப்பி ஓடின காலமெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதிகாரம் என்பது நீங்கள் நிரந்தரமாக உங்கள்கிட்ட இருக்காது, யாருக்கிட்டையும் இருக்காது.
ஜெயலலிதா மேக்கப் போடும்போதே மவுண்ட் ரோட்டில் இங்கே மறியல் போட்டுருவான், கேட்டெல்லாம் பப்ளிக் நிறுத்திடுவான் 91ல். ஜெயலலிதா கடைசியில் 96 என்னாச்சு? டெபாசிட் போச்சு. எங்கே போச்சுன்னே தெரியல. 5 வருஷம். இப்படியெல்லாம் பல வரலாறு இருக்குது. யாரையும் சிறையில் போட்டெல்லாம் நீங்கள் வாய் பிளாஸ்டிக் போட்டெல்லாம் பண்ணிட முடியாது. சிறையில் போட்டு கொன்னரெல்லாம் முடியாது. பல பேர் கிளம்பி வருவான். நீங்கள் கவனம், ஆட்சி கவனம். உங்களுக்கு அது ஒரு ஆலோசனையாக சொல்கிறேன். காரணம், உழைக்கிறவன் உங்களுக்கு உழைக்கிறவனை செண்டி பார்க்கக்கூடாது. இது இந்த போக்கு தவறான போக்கு. நீங்கள் யார்கிட்ட இதை கற்றுக்கணும்? உங்கள் அப்பாட்ட கற்றுக்கணும். இலா கணேசன் கூட தொடர்பில் இருப்பார் பிஜேபியில், என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்குவார். நடராஜ கூட தொடர்பில் இருப்பார். ஆர்.எம். வீரப்பன் கூட தொடர்பில் இருப்பார். ஆர்.எம். வீரப்பன் கடைசியில் திமுக கூட கடைசியில் செட்டில் ஆகிட்டார். ஆட்சிக்கு எம்ஜிஆர் செத்து கவுந்த பிறகு கருணாநிதி தான் ஆதரவு கடிதம் கேட்குறாரு. அதே போல் கம்யூனிஸ்டுகளில் கருணாநிதி ஊடுருவி ஆளை வச்சிருப்பார். சிறுத்தையில் ரவிக்குமார் திமுக ஆள். இப்போ இப்படி பல கட்சிகளில் ஊடுருவி வச்சிருப்பார். நக்சல் பாரி இயக்கத்துக்குள்ள கூட கருணாநிதி ஒரு ஆளை ஊடுருவி தனக்கு சாதகமாக வச்சிருப்பார். அதுதான் கருணாநிதி. அவர் தான் நாற்காலியை கொண்டு கோபாலபுரத்தில் வச்சுட்டு போயிருக்கார். முதலமைச்சர் நாற்காலியை எங்கிருந்து? தலைமைச் செயலகத்திலிருந்து எங்கிருந்து வச்சுட்டு போயிருக்காரு? கோபாலபுரத்தில். அதை கவனமாக நீங்கள் கையாளணும். யாரையும் அதிகாரம் இருக்குன்னு ஒரு அதிகாரி சொன்னால் குண்டாசில் போடுவான். ஒரு அதிகாரி சொன்னால் ஜெயிலில் போடுவான். ஜெயிலில் தான் போட. அவனுக்குன்னு ஒரு பெரிய சமூகம் இருக்குது, அவனுக்குன்னு ஒரு பெரிய பின்னணி இருக்குது. யாரும் தனி மனிதன் அல்ல, யாரும் தனி மனிதன் அல்ல. ஒரு அதிகாரம் இருக்குது. யார் வேணாலும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். யார் வேண்டுமானாலும் உங்கள் ஆட்சிக்கு எதிராக உயர்நீதிமன்றத்துடைய கதவுகளை தட்டலாம். இந்த இருக்கிற அதிகாரிகள் உங்களுக்கு மிகப்பெரிய அதிகாரமை வைத்தவர்கள் நினைக்க வேண்டாம். அஜித் தோவல் என்ன ஆனாரு தெரியும். இந்திரா காந்தியோடு இருந்த ஒய்பி சவால் என்ன ஆனாருன்னு தெரிஞ்சுக்கங்க. தீரேந்திர பிரம்மச்சாரி என்ன ஆனான்னு தெரிஞ்சுக்கங்க. பல டெல்லியில் மிகப்பெரிய அதிகாரமாக இருந்த எமர்ஜென்சி காலத்தில் இருந்தவங்க பூரா ஆளையே காணோம். இது 50 வருட கால அரசியலை நீங்கள் உற்று நோக்குபவர்களுக்கு தெரியும். பல அதிகார மையம் காணாமையே போச்சு. அதனால் நீங்கள் ஊடகவியலாளனை சீண்டி பார்ப்பதை தவிர்க்கணும். அவன் என்ன வேலை செய்யறது நீங்கள் சொல்லுங்கள். அப்போ கலைஞர் டிவியிலேருந்து சன் டிவியிலேருந்து சொல்லுங்கள், எதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், எதை எழுதணும்னு சொன்னீங்கன்னா சரியாக இருக்கும். எமர்ஜென்சி காலத்தில் தான் அப்படி இருந்தது. எமர்ஜென்சி காலத்தில் பல பத்திரிகைகள் பிளைனாக விட்டுருவான், கருப்பாக அடிச்சு விடுவான். ஏன் ஒன்றுமே எழுத முடியலையா? 16 பக்கத்தில் 8 பக்கம் எப்படி இருக்கும்? கருப்பாக இருக்கும். ஏன் ஒன்றும் எழுத முடியாது. ஏன்னா எதை எழுதுறேன்னு எமர்ஜென்சி அதிகாரி வந்து பார்ப்பான். பார்த்த பிறகு தான் பத்திரிகை வெளியில் போகணும். இது போன்ற கருப்பு பக்கங்களை திமுக பத்திரிகை சுதந்திரத்தை, பத்திரிகையாளர்களுடைய குரல் வலையை நெருக்குவதை கவனமாக கையாள வேண்டும். உங்களை அன்பும் காப்பாற்ற மாட்டார், கோமதியும் காப்பாற்றாது. நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.